ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 4/4/2024 வியாழக்கிழமை அன்று மதியம் 12 மணியளவில் ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடமான ஹைகிரவுண்டு GH அருகில் உள்ள 5 ஆலமர ஜெயசக்தி விநாயகர் கோவில், மகாராஜநகர் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான நீர்மோர், உளுந்து சாதம், தயிர் சாதம், விதை கொத்தமல்லி துவையல், அவியல், வெண்டைக்காய் பச்சடி, நார்த்தங்காய் ஊறுகாய் மற்றும் நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருட்கஞ்சியும் எலுமிச்சை ஊறுகாயும் குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் உயர்திரு டாக்டர் நண்பர் அவர்கள் குடும்பத்தார்கள், சென்னை. உயர்திரு வெங்கடேஷ் உமாமகேஸ்வரி தம்பதியர்கள், குழந்தைகள் சஹானா, விஷு குடும்பத்தார்கள், USA. உயர்திரு எம் ராஜா தினேஷ்குமார் சுபிக்ஷா அவர்கள் குடும்பத்தார்கள். உயர்திரு சிவராமகிருஷ்ணன் தேவகி அம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள். இன்று தேவகி அம்மா அவர்களின் வளைகாப்பு வைபவம். அவர்களுக்கு நல்ல உடல் பலமும் மன பலமும் கிடைக்க ஆசானிடம் வேண்டுகிறோம். உயர்திரு கிஷோர்குமார் அவர்கள் குடும்பத்தார்கள், மதுரை. மற்றும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சரவணன் 9367755008. நன்றி, வணக்கம்.
சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத பேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.